இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு ஒரு ஆங்ஸைட்டி, போர்டம். அது வரைக்கும் அதோடைய குட்டிகளோட கூட பிறந்த நாய்க்குட்டிகளோட தாயோடு இருக்கிற நாய்கள் வந்து நல்லா சோஷியலைஸ் ஆகி நல்லா வரும்போது அது நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு இதோடு வரும். ஆங்ஷியஸாக ஒரு போர்டம், அந்த அந்த அதுக்கான மென்டல் ஸ்டிமுலேஷன் இருக்கணும். அந்த நாலுலேருந்து எட்டு வாரம் வரைக்கும் அது வந்து தாயோடையும் மற்ற குட்டிகளோடையும் டைம் செலவழிக்கிறது ரொம்ப முக்கியம். ஐம்பத்தாறு நாளைக்கு முன்னாடி நாயை தூக்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி அன்வான்ட் பிஹேவியர்ஸ், இதே மாதிரி நிறையா பிஹேவியர் இருக்குது. அதனால தான் சொல்கிறது, எட்டு வாரத்துக்கு முன்னாடி நாய்க்குட்டியை வந்து தாய்கிட்டேருந்து பிரிக்கக்கூடாது. அது நல்லது கெட்டது எல்லாத்தையுமே அங்கே கற்றுக்கும். ப்ரீடரோட ரெஸ்பான்சிபிலிட்டி போக உங்களுக்கும் இது தெரியணும், நாய்க்குட்டி ஐம்பத்தாறு நாளைக்கு முன்னாடி நம்ம கொண்டு வரக்கூடாதுன்னு. தெருவிலேருந்து ஒரு நாய்க்குட்டி எடுத்து வளர்க்குறீங்க, அது என்ன ஏஜ்னு நமக்கு தெரியாது, அது உயிரை காப்பாற்றுறதுக்காக எடுக்கிறது அது வேறு. அதனால் இதை வந்து பொறுப்போட ப்ரீடர்ஸும் ஐம்பத்தாறு நாளைக்கு முன்னாடி நம்ம குட்டியை கொடுக்கக்கூடாது, நம்ம டைட்டான ஒரு இடத்துல நாய்க்குட்டியை போட்டு வச்சுருக்கக்கூடாதுன்றது தெரியணும். அவங்க சுத்தமாக இருக்கணும் அந்த இடம், முடிஞ்ச வரைக்கும் அவங்க அடிக்கடி அதை சுத்தம் பண்ணணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம்.